நம்ம திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் நம்ம மேற்கு வாசல் வழியாக உள்ளர வந்து சோத்துகை பக்கம் திரும்பி போகும்போது முதல்ல இருக்கிறது வந்து இந்த சுந்தரர் நந்தவனம் அப்படிங்கிறதான். இந்த சுந்தரர் நந்தவனத்தோடைய ஒரு புராண கதை வந்து இருக்குது. அதாவது சுந்தரர் இங்கே வந்து தங்கி இருந்தப்ப அமைஞ்ச நந்தவனம் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து சொல்லுவாங்க. அப்படிதான் இப்போ வந்து டீட்டெயிலாக நம்மளுடைய தட்சிணாமூர்த்தி பிரதர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே சொல்லுங்க.
ம் கண்டிப்பாக.
இது இதோடைய
இப்போ இந்த சுந்தரர் அப்படின்னாவே திருவாரூர், இது ரெண்டையும் நம்ம பின்னி பிணைந்தது, ரெண்டையும் பிரிச்சே பார்க்க முடியாது.
பிரிச்சே பார்க்க முடியாது. ம்
சுந்தரரையும் திருவாரூரையும் அந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய தியாகேச பெருமான் மீது அதீத பக்தி கொண்டவர், காதல் கொண்டவர். அவர் இல்லாமல் நான் இல்லை அவர் வாழ்ந்தார். இவர் பிறந்து கொஞ்ச காலத்திலே வந்து அவர் திருமண வயது ஆகிற போது தான் இவர் வந்து எம்பெருமான் வந்து ஆட்கொள்றாரு. அவர் ஒரு ஓலை எடுத்துட்டு போய் நீ வந்து எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லி அந்த ஓலையை கொடுத்து ஆட்கொண்டுருவார். நீ ஏன்னா பைத்தியக்காரனா அத்தனா அப்படின்னு சொல்லி இறைவனையே திட்டிடுவார். நீ வான்னு சொல்லி அவர் நேரா வந்து கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போய், இது இங்க நடக்கல, கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அங்க வந்து இவர் வந்து ஆட்கொண்டுருவார்.
ம்
நேரா உள்ள போனவர் கருவறைக்கு போய் மாயமாயிருவார். புரிஞ்சிடும் நம்ம வந்து இறைவன் நம்மளை ஆட்கொள்வதற்காக தான் வந்தாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவர் வந்து எல்லா ஊர்களுக்கு போய் நிறைய பாடல்கள் எல்லாம் பாடி நிறைய அற்புதங்கள்லாம் செஞ்சிருக்காரு. இங்க இருந்து இங்க சப்தவிடங்கத்தலங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்க ஒரு குண்டையூர் கிழார்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார்.
ம்
அவரோட இவருக்கு நிறைய தொடர்பு. இந்த மாதிரி பெரிய புராணம் முழுக்குமே சுந்தரரே முதல் தலைவனாக அப்படி ஓடு புராணமே.
ம்
அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான நாயன்மார்கள் அவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருவராக வந்து கருதப்படவர். இங்க இவருக்கு திருவாரூருக்கு வந்த பிறகு அவருக்கு வந்து இங்க விட்டு போகிறதுக்கு அவருக்கு மனசே கிடையாது. இங்கே தான் வாழ்றாரு. இந்த நந்தவனத்துல தான் வந்து அவர் வந்து குடில் அமைத்து இங்கே தங்கி இருந்திருக்காரு ஒண்ணு.
ம் ம்
அதுக்கப்புறம் இப்போ சமீபமா தான் சுந்தரர் கையில இங்க நடந்து திருவாரூர்ல நடந்து பரவை நாச்சியார் சங்கிலி நாச்சியார் அப்படிங்கிற ரெண்டு பேரையும் இங்க இவர் வந்து நம்ம தியாகேச பெருமான் தான் கல் திருமணம் செய்து வைக்கிறாரு.
ம்
திருமணத்துக்கு பிறகு வந்து நடைபெற்ற சண்டை எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சண்டை கூட தியாகேச பெருமான் வந்து தூதா போறாரு. தூது போய் அந்த பிரச்சனை எல்லாம் தீர்க்கிறாரு. அந்த அளவுக்கு இவர் கூப்பிட்டா உடனே அவர் வந்து வருவார்.
ஆ
அதற்கு வந்து புராணங்கள்ல நிறைய காரணம் வந்து சொல்லப்படுது. சிவபெருமான் வந்து கைலாயத்தில் இருக்கிறப்ப சுந்தரர் வந்து பக்கத்துல இங்க இருந்து போகக்கூடிய முக்தி பெற்று போகக்கூடிய எல்லா உயிருக்கும் வந்து திருநீர் தருவார். அந்த பணியை செய்து வந்தவர் தான் சுந்தரர். இந்த சுந்தரர் வந்து சிவபெருமானுடைய மறு உருவமா வந்து பார்க்கப்படுது. ஒரு நாள் வந்து சிவபெருமானுக்கு நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டுக்கணும்னு வந்து ஆசை வந்துட்டான்.
ம் ம்
அப்ப ஆசை வருகிற போது தன்னுடைய அந்த புலித்தோலையும் தன்னுடைய அந்த மாலைகளை எல்லாம் கழட்டி வச்சு ரத்னாபரணங்களையும் பட்டாடையும் உடுக்கிறாரு. சுந்தரம் அப்படின்னா அழகு, சுந்தரா சுந்தரமா இருக்கே வெளியில வா அப்படின்னு சொன்னதும் அந்த கண்ணாடிக்குள்ள இருந்து ஒரு வெளியில வந்தான். அவர் தான் வந்து சுந்தரர்னு சொல்றாரு. அவர் வந்து வெளியில வந்த உடனே அவருக்கு வந்து இந்த பணியை கொடுத்துருவாரு. நீ வரவங்க எல்லாத்துக்கும் திருநீர்த்தா அப்படிங்கிற பணியை கொடுத்துருவாரு.
ஆ
அதுக்கப்புறம் ரெண்டு கமலினி,
அதனால தான் வந்து சுந்தரர் வந்து திரு சிவனுடைய மறு உருவம்னு சொல்கிறாங்க.
ஆமா மறு உருவம்னு சொல்றாங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து அவர் அப்படியே அந்த பணி கொஞ்ச காலமா செஞ்சுட்டே வருவாரு.
ஆ
கமலினி அனிந்திகைன்னு ரெண்டு பேரை பார்த்து கைலாயத்துல காதல் கொன்றுவார். சபிக்கப்பட்டவர் தான். சபிக்கப்பட்டு நீ பூலோகத்தில் பிறந்து இந்த கமலினி அனிந்திகைங்கிறவங்களே பறவையாரும் சங்கிலியாராகவும் பிறக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நீ எந்த இன்பத்தை வந்து அனுபவிக்கணும்னு நினைச்சியோ அதையெல்லாம் நீ பூலோகத்தில் போய் அனுபவித்து மீண்டும் வான்னு சொல்லி சபிக்கப்பட்டு அனுப்பப்பட்டவர் தான்.
ம்
அதனாலதான் சுந்தரர் வந்து இங்க பூலோகத்தில் வந்து பிறந்து எல்லா இதே அற்புதங்கள்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் மேல போகிற போது மறுபடியும் அதே பணி கிடைக்குது. சிவபெருமானுக்கு பக்கத்துல வந்து திருநீர் கொடுக்கக்கூடிய அந்த பணி வந்து கிடைக்கிறதா தான் பெரிய புராணம் புரியுது.
திருநீர் ஆ
ஸோ அந்த அளவுக்கு இவருக்கு இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராணங்கள் நிறைய இருக்கு. அவர் வாழ்ந்ததற்கு நமக்கு வந்து ஆயிரத்தி இருபத்தி ஆறு பதிகங்கள் வந்து நமக்கு கிடைக்குது.
ம்.
ஸோ அதை இதெல்லாம் நம்ம வந்து கற்பனை நம்ம சொல்லிட முடியாது. அந்த பதிகங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமான பாடல்களை கொண்ட தமிழ் பாக்கள்.
ம்.
தமிழ்லேயே நம்ம வந்து அதை வந்து பாடலாம். தில்லைவாழ் அந்தணர் மடியார்க்கு முடியும், திருநீல கண்டத்து குயவனார்க்கடியம்னு அந்த பதிகங்கள் எல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக தமிழ் தூய தமிழ்ல பாடப்பட்டது. அதெல்லாம் நமக்கு இருக்கு. ஏழாம் திருமுறையில வந்து இந்த சுந்தரருடைய திருப்பாட்டு வந்து இருக்கு. அந்த அளவுக்கு.
ஏழாம் திருமுறையில்
ஆமா, மொத்தம் பன்னெண்டு திருமுறையில ஏழாவதா இவர் இருந்தார்.
ஏழாவது திருமுறை இவரோடது.
ஆமா, முதல் மூன்று வந்து ஞானசம்பந்த பெருமான், அடுத்த மூன்று வந்து திருநாவுக்கரசருது, அடுத்து ஏழாவதா சுந்தரர் வர்றார், எட்டு மாணிக்க வாசகர் வர்றார்.
ஆ. ம். சுந்தர்.
அவருடைய ஹிஸ்டரிங்கிறது திருப்பெருந்துறை தான் நம்ம போகணும்.
ஆ.
அது ரொம்ப அது என்ன ஹிஸ்ட்ரின்னு சொல்லவே முடியாது. அது வந்து ஆத்மார்த்தமா நம்ம வந்து அதை வந்து படிக்கணும், கேட்கணும். மாணிக்க வாசகரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நாயன்மாருக்குள்ள வரமாட்டாரு.
ம். ம். ஆ.
அவர் தனியா நாயன்மாரிலே சேர்க்க முடியாத அது அதீத பக்திங்கிற மாதிரி அவர் ஒரு தனி மார்க்கம் அப்படி கொண்டு போயிடுவாங்க அவரை.
ஆ. ஆ.
அந்த மாதிரி சிவபெருமான்ட்டி நேரடியாக ஞான உபதேசம் பெற்றவர் அந்த மாதிரி மாணிக்க வாசகர். ஆனால் இவருடைய இது டோட்டலி டிஃப்ரெண்ட்.
ஆ.
இந்த இடத்துல இருந்து இந்த திருவாரூர் அவர் வந்து நடந்து காலால் நடந்து நிறைய அற்புதங்களை செய்தவர்.
ம்.
குண்டையூர் கிழார்னு ஒருத்தர் வந்து இங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு ஊர்ல. அவர் வந்து என்ன பண்றாரு, ஒவ்வொரு பங்குனி திருவிழா இருக்கு இல்லையா, அந்த திருவிழாவுக்கு வந்து உணவு வந்து சமைக்கிறதுக்காக தன் நிலத்தில் விளைந்த நெல்லை எல்லாம் கொடுத்து அனுப்புவாரு.
ம். ம்.
இது வந்து பெரிய புராணப்படலைனாலும் அந்த ஊர்ல வந்து வழக்கா இருக்கு இந்த கதை.
ம்.
இன்னமும் அந்த கோயிலுக்கு போனா அந்த கதையெல்லாம் சொல்றாங்க. அதுல என்ன ஆகுது, ஒரு வருஷம் மழை பெய்யாம போயிடும். அப்ப அந்த வருஷம் நெல் அனுப்ப முடியாது, வறட்சியா இருக்கும், நெல் அனுப்ப முடியாது.
வறட்சி வந்துடும்.
இங்க சுந்தரர் தான் அங்க இருக்கிற நெல்லெல்லாம் வாங்கி இங்க எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு.
கொடுப்பாரு.
அப்ப இந்த வருஷம் நெல் இல்லைன்னு சொன்னோடனே அந்த குண்டையூர் கிழார் வந்து அங்கிருந்து வந்து இந்த மாதிரி நெல் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாரு. உடனே இவர் வந்து சிவபெருமானை வேண்டி பாடல் பாடுவாரு. மழை வருது, மறுபடியும் வந்து நெல்லெல்லாம் விளையுது. ஆனா அளவற்ற நெல் விளைஞ்சிருக்கு. இப்ப இவ்வளவு நெல்லையும் நம்ம எப்படி எடுத்துட்டு போறது, முதல்ல நெல் விளையலன்னு வருத்தம், இப்ப இது இவ்வளவு எடுத்துட்டு போறது அப்படிங்கிற இது வந்துடும்.
இப்போ அதிகமாக வளைஞ்சிருச்சே.
அப்போ உடனே வந்துட்டு மறுபடியும் இவர் வந்து பாடல் பாடுவாரு. பாடல் பாடிய உடனே கைலாயத்திலிருந்து பூதகணங்கள் புறப்பட்டு வந்து அங்க இருக்கிற அத்தனை நெல் மணிகளையும் அள்ளி கொண்டு வந்து இங்க திருவாரூர்ல இந்த வீதி இருக்கு பாத்தீங்கன்னா நான்கு வீதி, நான்கு வீதியில இறச்சி விட்டு போயிடும்.
ஆ.
இறச்சி விட்டுன்னா காளி கொண்டா இல்ல கொட்டி விட்டுட்டு போறது.
ஆ.
அவ்வளவு நெல் வளர்ந்து கொட்டி விட்டு போறது.
ஆ.
அப்ப வந்து இதை எப்படி பிரிச்சு கொடுக்கறதுன்னு தெரியல. அடுத்து விளையலன்னு கவலை, எப்படி கொண்டு வர்றதுன்னு கவலை, இப்ப எப்படி பிரிச்சு கொடுக்கறதுன்னு கவலை.
பிரித்து கொடுக்குறதும் கவலை.
அவ உடனே என்ன ஆயிரும், மறுபடியும் வந்து என்ன சொல்லுவார் சுந்தரன்னா, யார் யார் வீட்டு வாசல்ல எவ்வளவு நெல் இருக்குதோ அதெல்லாம் அவங்க அவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. அதுக்கான பதிகம் இருக்கு. குண்டையூர் சில நெல்லு பற்றேன் எம்பெருமானே ஆளிலை எம்பெருமானே, எடுத்து வரது ஆளிலை எம்பெருமானேன்னு அந்த பாட்டு வரும்.
ம். ம்.
அந்த பாட்டு பாடின பிறகுதான் பூதகணங்கள்லாம் வராங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே நமக்கு வந்து பதிகங்கள் கிடைக்குது. அந்த பாடல்கள் வழியா நமக்கு முழுக்கவுமே நம்ம வந்து உண்மை அப்படிங்கிறத தாண்டி அதுல அதில் சில உண்மைகள் செய்யுது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம்.
ஆ.
ஸோ அந்த முக்கியமான ஒருத்தர் வாழ்ந்த இடத்துல தான் நம்ம வந்து
அருமையான ஒரு கதை, புராண கதை இது. ஆக்சுவலாக இந்த மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ் எல்லாமே வந்து ஒரு மனிதனை வந்து நெறிப்படுத்தக்கூடிய வகையாக தான் வந்து எல்லாமே இருக்கும். அதேமாரி ஒரு நல்ல கருத்தை வந்து எடுத்துரைக்கக்கூடியது. அதாவது மனுஷன் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு காட்டுற விதமாக தான் அந்த பதிகங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும். அது வந்து எம்மதமும் அப்படிதான். குரானா இருந்தாலும் சரி, நம்மளுடைய பகவத்கீதையாக இருந்தாலும் சரி, பைபிளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த நெறிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். அதேமாரி திருவாரூரில் இந்த சுந்தர நந்தவனத்துக்கு வந்து இப்படி ஒரு புராண கதை இருக்குது அப்படிங்கிறது உங்க மூலியமாக கேட்டது ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி.
இவ்வளோ நாள் நானும் வந்துட்டு போயிருக்கேன், எனக்கு ஆக்சுவலாக இவ்வளோ டீட்டெயிலெல்லாம் தெரியாது. ஆனால் சுந்தரர் வந்தார் அப்படிங்கிறது ஆ இரு
எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே ஒரு கோயிலுக்கு நம்ம வந்து போறோம்னா அந்த கோயிலுடைய முழு வரலாறு தெரியலனாலும் ஒரு அடிப்படை வரலாறாவது இந்த தமிழ் பதிகங்களும் இந்த அதே போல வைணவத்தில் எடுத்துக்கிட்டா பாசுரங்களும் என்ன வரலாறு எல்லாம் பேசுது அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து இதெல்லாம் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும்.
ஆ ம் சொல்லலாம்.
நம்மளோட குழந்தைங்களுக்குலாம் பெரிய புராணம்னா என்னன்னு தெரியாது, பன்னிரு திருமுறைனா என்னன்னு தெரியாது, தியாகேசர்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாம நம்ம வளர்த்தக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய முக்கியமான ஒரு கருத்து.
ஆமாம், கண்டிப்பாக. ஸோ போ போகிற இடத்த பற்றி நமக்கு நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சு அப்படின்னா அது வந்து ரொம்பவே சிறப்பு தான். இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் ஸ்டே டியூன், டேக் கேர்.